அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குறிசாறு முறை ஆயிராதலுமின் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பூர் மாவட்டத்தில் காய்கறி விலை நிலவரங்கள் என்ன ரேட்டு போகுதுன்னு பார்த்தா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ரேட்டு பார்ப்போம். இன்றைக்கி காய்கறிலாம் அதிகமாக வந்துருந்துச்சு. ஃபுல்லாகவே விலையுமே கொஞ்சம் சற்று குறைவாக தான் காமிச்சு, விலை கம்மியாக தான் இருந்துச்சு எல்லாமே காய்கறியுமே பெரும்பாலும். இன்றைக்கி அதிக வரத்து வந்த காய் வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் அதிகமாக வந்துருந்துச்சு. பீக்கங்காய் தான் அதிகமாக வந்துருந்துச்சு இன்றைக்கி. வாங்க காய்கறி ஏரியாவில். அண்ணா எவ்வளோ போகுது?
விலை அன்றைக்கி எல்லாம் 500 ரூவா தானே.
500 ரூபா தான் அண்ணே. இது 500 ரூபா தான் சொல்கிறாங்க. விலை இன்றைக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் தம்பி போகுதுன்னு சொல்கிறாங்க அண்ணே.
விலை வச்சதானே.
அண்ணே லோக்கல் வந்து 1000 ரூபா.
லோக்கல் வந்து 1000 ரூபாண்ணா.
சரி, லோக்கல் காய் வந்து 1000 ரூபா, இது வந்து 500 ரூபா தான் சொல்கிறாங்க அண்ணே.
மைசூர் காய் பூரா 500 ரூவா தான்.
மைசூர் காய் ஃபுல்லாக 500 ரூபா தான் சொல்கிறாங்க அண்ணே. அண்ணே இது எவ்வளோ போகுது?
இது எவ்வளோண்ணா? இது 200.
இது 200 ரூபா. அப்படியே மூட்டையே 200 ரூபா சொல்கிறாங்க. வெங்காயம்லாம் கம்மியாக போகுது அண்ணே. சரி அண்ணே, சரி.
ரொம்ப கம்மி.
வந்து இது 750 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து 600 ரூபா சொல்கிறாங்க. பீக்கங்காய் வந்து ஆரம்ப விலை இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. கோவக்காய் வந்து 500 ரூபா. இந்த கோவக்காய் வந்து 500 ரூபா. அப்படியே ஒரு மூட்டை, பெரிய மூட்டையாக இருந்துச்சு, 500 ரூபா சொன்னாங்க அண்ணே. 500 one bag, one bag 500. இங்கிலீஷ்லேயே ஒரு அண்ணே சொல்ல சொன்னாங்க, அதனால தான் சொல்கிறேன். இந்த காய் வந்து 150 ரூபா. பீக்கங்காய் இந்த சாக்கில் இருக்கிறது 150 ரூபா. விலை ரொம்ப கம்மியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 200 ரூபாய்க்கு கீழே போனதில்லை எப்படி காயாக இருந்தாலும். இது 150 ரூபாய்க்கு தான் போயிருக்கு. நல்ல காயாக இருந்துச்சு. உடனே ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2 மூட்டையை வச்சு தூக்கி போயிட்டுருக்காங்க. இந்த புடலங்காய் வந்து 350 ரூபா சொன்னாங்க அண்ணே. 350 ஒன் பேக். இந்த சொரக்காய் வந்து 250 ரூபா சொன்னாங்க. அப்படியே ஒரு சாக்கு காய் ஒரு 20 காய் பக்கமாக இருக்கும் போது 250 ரூபா சொன்னாங்க. இந்த தக்காளி வந்து 200 ரூபா பெட்டி, 200 டொமேட்டோ. சொரக்காய் வந்து 250 ரூபா. இது வெங்காயம் லோடு ஏற்றிட்டு இருந்தாங்க, ஏற்றி முடிச்சிருந்தாங்க.
இன்னைக்கு பாவன்னு பார்த்தீங்கன்னா 700 ரூவா சொன்னாங்க அண்ணே, 700. இந்த பாவக்காய் வந்து 700 ரூவா. இந்த புடலை வந்து 600 ரூவா சொன்னாங்க ஐயா. 600 ரூவா தம்பி இந்த ஒரு சாக்கு ஃபுல்லாகவே அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து 300 ரூவா. பேக் வந்து 600, டிப்பர் பாக்ஸ் வந்து 300. முள்ளங்கி வந்து 400 ரூவா வந்து 500 ரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. 400 to 500 one bag. இந்த புடலங்காய் 350 ரூபா, 400 ரூவா, 300 ரூபாலேருந்து 400 ரூவா சொன்னாங்க புடலங்காய். அந்த புடலங்காய் ஐயா இறக்கிட்டு இருந்த புடலங்காய். இது வந்து 400 ரூவா சொன்னாங்க இந்த அவரை. இந்த வந்து அவரை வந்து 400 ரூவா. சின்ன பேக்காக இருந்துச்சு, 400 ரூவா. இந்த அவரை வந்து 800 ரூவா, 800. இந்த கத்திரிக்காய் யாரோ வாங்கி வச்சுருந்தாங்க, என்ன ரேட்டு கேட்க முடியல. கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காய் இருந்துச்சு. பவானி கத்திரிக்காய் தவிர வேறு எல்லா கத்திரிக்காய் வருது, பவானி கத்திரிக்காய் வரதே இல்லை இந்த ஏரியா எங்கேயுமே வரதில்லை பவானி கத்திரிக்காய். முன்னெல்லாம் பவானி கத்திரிக்காய் அதிகமாக வரும். இந்த கத்திரிக்காயும் ஓரளவுக்கு அதிகமாக வந்துச்சு தான் சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கத்திரிக்காய் கம்மியாக இருந்துச்சு. இப்போ இந்த வாரம் பரவாயில்ல. இந்த தம்பி ஒரு அவங்க அம்மா கூட வந்திருந்தார் காய் வாங்குறதுக்காக, மொத்தமாக ஹோல்சேலில் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. அரசாணிக்காய்க்கு நாளைக்கு மார்க்கெட் ரேட்டு சொல்லிடுறேன். அரசாணிக்காய் கேட்க முடியல, ஆள் இல்லை அங்கே யாருமே. ஒரு லோடு ஃபுல்லாகவே தக்காளி வந்து இறங்கி இறங்க வந்துருந்துச்சு, அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதுலேயுமே ஆள் இல்லை அந்த அண்ணன்கள்லாம். கொஞ்சம் வெள்ளனா போயிருந்தால் பார்த்துருக்கலாம், ஆள் இல்லை, எல்லாமே பிஸியாக இருந்தாங்க. இது வந்து 350 ரூபா சொன்னாங்க அண்ணே. சுரக்காய் வந்து 350 ரூபா, 350 சொன்னாங்க, 350 ஒன் பேக்.
3 கட்டு 20 ரூபா அம்மா சொல்கிறாங்க. இது வந்து 3 கட்டு 20 ரூபா கீரை.
இது வந்து 3 கட்டு 20 ரூபா இந்த கீரை.
அம்மா இந்த கீரை எவ்வளோம்மா?
இந்த கீரை வந்து 3 கட்டு 20 ரூபா சொன்னாங்க.
3 20 ரூபா. இது வந்து வெந்தயக்கீரை.
இது வந்து வெந்தயக்கீரைன்னு சொன்னாங்க. ஒரு 3 கட்டு வந்து 40 ரூபா, ஒரு கட்டு வாங்கினா 15 ரூபான்னு சொன்னாங்க.
3 கட்டு 40 ரூபா, ஒரு கட்டு 15 ரூபா சொல்கிறாங்க அண்ணே.
வெந்தயக்கீரை வெந்தயம் இதுலேருந்து தான் வருதுன்னு சொன்னாங்க அண்ணே. செங்கீரை வந்து 6 ரூபா,
இது ஒரு கட்டு 6 ரூபா செங்கீரை.
6 ருபீஸ் செங்கீரை. இந்த கட்டு 3 கட்டு 20 ரூபா சொன்னாங்க.
3 கட்டு 20 ரூபா கடையக்கீரை.
இந்த கடையிற கீரைன்னு சொன்னாங்க அந்த கீரை 3 கட்டு 20 ரூபா.
200 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க ஐயா.
இது வந்து ஐயா வந்து 200 ரூபாலேருந்து ஆரம்ப விலை தம்பி அப்படின்னாரு.
ஒரு மூட்டையை அப்படியே
ஆரம்ப விலையே 200 ரூபா தான் தம்பி அப்படின்னாங்க. 200 ஒன் பேக் ஃபுல்.
செல்லில் வருங்க
மேல் விலை 400 ரூபா வரைக்கும், அதாவது அதிகபட்ச விலை 400 ரூபா வரைக்கும் போகுது தம்பி. 200 ரூபாலேருந்து ஆரம்பிக்குங்க நாங்கள் ஐயா.
ஐயா. 600 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க கத்திரிக்காய். அப்படியே ஒரு மூட்டையே 600 ரூபா. 1000 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க ஐயா வெங்காயம்.
இந்த வெங்காயம் வந்து 1000 ரூபா சொன்னாங்க.
இந்த கத்திரிக்காய் 500 ரூபா போகுது. இந்த வாரம் கத்திரிக்காய் அதிகமாக வந்திருக்கு. அண்ணன் இது வந்து 600 ரூபா சொல்கிறாங்க.
இந்த கத்திரிக்காய் வந்து அண்ணன் வந்து 600 ரூபா சொன்னாங்க.
இது வந்து 400 ரூபா சொல்கிறாங்க.
இது வந்து 400 ரூபா. இந்த கத்திரிக்காய் 600 ரூபா, அது வந்து 400 ரூபா சொன்னாங்க கத்திரிக்காய். 600, 400. இது அந்த பக்கத்தில் 400 கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காய் இருந்துச்சு.
பீட்ரூட் ரேட்லாம்
500 ரூபாலேருந்து ஆரம்ப விலை ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க அன்னைங்க. 500 bag only, one bag.
900 ரூபா போயிருக்கு அவரா அன்னைக்கு சொல்கிறாங்க.
இந்த அவரை 900 ரூபா சொன்னாங்க ஐயா. 900.
சின்ன மூட்டை வெண்டைக்காய் வந்து 300 ரூபா சொல்கிறாங்க அண்ணன்.
இந்த அரை மூட்டை வெண்டைக்காய் இருந்துச்சு, 400 ரூபா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க.
பச்சை மிளகா அண்ணன் 1100 ரூபா சொல்கிறாங்க.
பச்சை மிளகா 1100 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. பச்சை மிளகா ஒன் பேக் வந்து 1100 இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
கொத்த வராங்க, எவ்வளோன்னு தெரில, வாங்கி வச்சுருக்காங்க, எவ்வளோன்னு தெரில.
இது யாரோ வாங்கி வச்சுருந்தாங்க, அதனால் விலை கேட்க முடியல.
காய்கறிகளாக ஃபுல்லாக வந்திருக்குது.
பீட்ரூட் 500 பேக் வந்து 500 ரூபாலேருந்து ஆரம்ப விலை போயிட்டுருக்கு, 500 போயிட்டுருக்கு சொன்னாங்க. பச்சை மிளகா 1100. இந்த பச்சை மிளகா வந்து 1200 ரூபா, 1200 ஒன் பேக்.
அது எவ்வளோ முதலாளி? சரி முதலாளி.
இது வந்து 500 சொன்னாங்க அண்ணே.
இன்னைக்கு வந்து அண்ணன் 500 ரூபா தான் சொல்கிறாங்க.
பீட்ரூட்டு 500.
அப்படியே ஒரு மூட்டையே 500 ரூபா.
ரெண்டு பக்கமே வச்சுருந்தாங்க, ரெண்டுமே 500 சொன்னாங்க.
அண்ணே போட்டுடலாண்ணே போட்டுடலாம். உங்களே தான் காமிக்கிறாண்டியில.
500 ரூவான்னு சொன்னாங்க
இது 500 ரூபா சொல்கிறாங்க.
ஒரு bag. One bag 500 only. 30 கிலோக்கு மேலே வரும்னாங்க.
பீட்ரூட்லாம் இன்னைக்கு இந்த வாட்டி அதிகமாக வந்திருக்கு.
30-32 கிலோ வரும்னு சொல்லுவாங்க.
500 தான் அண்ணன் சொல்கிறாங்க.
30-32 kg.
அண்ணே செல்ல எடுத்துடலாம். இல்லைண்ணே செல்லில் ரூபாய்க்கு போகுது இன்னைக்கு பச்சை மிளகா.
ஐயா என்ன பேப்பரில் போடுறியா தம்பி?
1200.
நாங்கள் இல்லை எனக்கு யூடியூப்னு சொன்னேன். இது வந்து இந்த பச்சை மிளகா வந்து 1200 ரூபா, 1200.
நன்றி. Daily market tamil.
அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு விலை கொஞ்சம் சரியாக சொல்லலைன்னா மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் இது முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்காக கிளம்பினேன். ஆனால் இன்றைக்கி வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சாரி, அடுத்து ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். அப்புறம் அந்தியூர் குருநாதர்.